ஓணம் திருவிழாவையொட்டி கேரளாவின் திருச்சூரில் புலிக்களி நடனம் களை கட்டியுள்ளது. கேரளாவில் ஓணம் விழாவில் இடம்பெறும் புலி ஆட்டம் புலிக்களி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆட்டம் ஓணம் திருவிழாவின் நான்காம் ஓணம் எனப்படும் உத்ரோடும் நாளில் கொண்டாடப்படுகிறது. இசையின் ஒலிக்கேற்ப ஒருவித தாளத்துடன் புலி வேடமிட்டு ஏராளமானோர் ஆடுவர். சிலர் புலி போலவும் சிலர் வேடர்கள் போலவும் வேடம் கட்டி ஆட்டம் போடுவார்கள். திருச்சூரில் புலிக்களி நடனம் களை கட்டியுள்ளது. புலிக்களி நடனம் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் கொச்சியை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் ராமவர்ம சக்தன் தம்புரான் என்ற மன்னனால் ஓணம் விழாவில் தொடங்கி வைக்கப்பட்டதாகும். புலிக்களி ஆட்டம் ஆண்களால் மட்டுமே ஆடப்பட்டு வந்தாலும் 2016ஆம் ஆண்டு முதல் பெண்களும் புலி வேடமிட்டு ஆடி வருகிறார்கள்.